ம மனுஷா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவா எல்லாருமே அன்பாக இருந்தாலும் சரி, பணங்காசு நிறையா இருந்தாலும் சரி, எல்லா வசதிகளும் எல்லாமே இருந்தாலும் ஆரோக்கியம்னு ஒன்று இருந்தால் மட்டும்தான் நம்மளால் முழுக்க முழுக்க சந்தோஷமாக இருக்க முடியும். அது எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்கு உடம்புல திராணி வேணும் இல்லையா, சக்தி வேணும் இல்லையா? ஸோ அதனால் அந்த ஆரோக்கிய குறைபாடு இல்லாமல் இருக்கிறதுக்கு நிறையா ஸ்லோகங்கள் மந்திரங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ அதில் ஒரு ஸ்லோகம் மட்டும்தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அபிராமி அந்தாதி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். திருக்கடையூர் அபிராமி, அங்கே சிவபெருமானை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சொல்லவே வேண்டாம். அந்த மார்க்கண்டேயனுக்கு பதினாறு அவர் பதினாறு வயசுலேயே அவருக்கு இறப்பு அப்படிங்கிறத விதித்ததுனால யமதர்மனியை எதிர்த்து அவருக்கு வந்துட்டு மார்க்கண்டேயனுக்கு உயிர் கொடுத்தவர் இல்லையா? அப்போ ஏற்பட்ட கடவுள் சிவபெருமான். ஸோ அவரை வந்துட்டு அந்த மாதிரி வழியில் வந்தது தான் இந்த ஒரு ஸ்லோகம். ஸோ அதனால இந்த ஸ்லோகத்தை நீங்கள் மனசார சொன்ன அபிராமி அந்தாதியில் இது வரும் ஒரு பதிகம். மணியே மணியின் ஒளியே ஒளிரும் அணிபுனைந்த அணியே அணியும் மணிக்கு அழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெரும்பிருந்தே பணியே நின் ஒருவனே நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. இதை மனசார சொல்லுங்கோ, எல்லாம் நல்லது.